Hello friends, welcome back to my channel. என்னுடைய சேனலில் பாராயணம் வீடியோஸ், அப்புறம் கோலம் வீடியோஸ், அது இல்லாமல் இந்து பண்டிகைகளுடைய கதைகள், மற்ற புராண கதைகளை போட்டுக்கிட்டு இருக்கிறேன். தங்களுக்கு விருப்பமான பகுதிகளை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி பதிவில் தை அமாவாசையுடைய முக்கியத்துவம் என்ன, அதனால் ஹிந்து மக்களுக்கு என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத விரிவாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தை மாதத்தில் வந்து நிறையா சிறப்பம்சங்களும் நிறையா பண்டிகைகளும் இருக்குது. போகி, பொங்கல், அப்புறம் பார்த்திங்கன்னா தை அமாவாசை, ரத சப்தமி, இப்படி வரிசையாக ஒரு நாலஞ்சு பண்டிகைகள் கிட்ட வந்துடுது. அப்பேற்பட்ட விசேஷமான மாதம் தை மாதம். அந்த தை மாதம் ஆரம்பிக்கும்போது பொங்கல் பண்டிகையும் அந்த உத்தராயண்ய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த காலமும் தொடக்கமாகுது. தொடர்ந்து தை பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய தைப்பூச விழாவும் கொண்டாடப்படுது. இந்த நிலையில் தை மாதத்தில் வர அமாவாசை வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததான் முன்னோர்களுக்கு. அதில் வந்து பல்வேறு அற்புதங்கள் இரு நிறைஞ்ச நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அற்புதங்கள் நிறைஞ்ச இந்த தை அமாவாசையுடைய சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்றதையும், திதி நேரம் வந்து எந்த நேரம் உகந்தது அப்படின்றதையும் பார்ப்போம். அமாவாசை அப்படின்றது முன்னோர்களை வணங்கி நம்ம மரியாதை செய்யக்கூடிய விரத நாள், சரிங்களா? அந்த அமாவாசை தினத்தில் எந்த ஒரு காரியத்தையும் நம்ம தொடங்கி ஆரம்பிக்கலாம், அதற்கு மிகச்சிறந்த நாள் அமாவாசைக்கு அப்புறம். ஏன்னா வளர்ப்பிறை வருது, அதனால் நம்ம தொடங்கி ஆரம்பிக்கிற காரியமும் வளர்ப்பிறை போல் நல்லா வளர்ந்து வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிற நிலா வளர்றதாகவும் ஐதீகத்தினோட பேரில் அமாவாசை அப்படின்ற அந்த ஒரு நாள் மட்டும் அவ்வளவு சிறப்பாக சொல்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் ஒரு அமாவாசை அப்படின்ற பேரில் ஒரு வருஷத்தில் பன்னெண்டு அமாவாசை வருது. அந்த அமாவாசைகள்லையே ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, அதாவது புரட்டாசியில் வர்றது, அப்புறம் தை அமாவாசை, இந்த மூன்றும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். மற்ற அமாவாசைகளில் நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுக்கலைனாலும் இந்த மூன்று அமாவாசை தினங்களில் கொடுக்கறது மற்ற எல்லா நாள்லையும் கொடுத்ததுக்கு ஈக்குவலாக பலன் தரும். நம்ம பெற்றவங்க பெரியோர் கூட இருந்து நம்மளை செம்மைப்படுத்துகிறதாகவும் நமக்கு நல்லறிவு கொடுக்கறதாகவும் நம்ம வேண்டி விரும்பி அவங்கள கும்பிட்ற நாள் தான் இந்த அமாவாசை. அவங்களோட மறைவுக்கு அப்புறமும் அந்த முன்னோர்கள் நம்மளோட வாழ்வில் சகல உபாக்கியத்தையும் எல்லா அருளையும் அவங்க பித்ரு உலகத்தில் இருந்துக்கிட்டு நமக்கு அருள் கொடுப்பாங்க. ஏன் அப்படிப்பட்ட முன்னோர்களை நம்ம வணங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க தன்னோட பெற்றவங்களையும் சரி, குலதெய்வங்களையும் சரி, முன்னோர்களையும் சரி அவங்கள வணங்கலை அப்படின்னா வேறு எந்த தெய்வத்தை வணங்கியும் பலன் இல்லைங்க. அதனால் கண்டிப்பாக முன்னோர்களை வணங்கி அதுக்கப்புறம் நம்ம தெய்வங்களை வணங்குறது தான் நமக்கு பலன் தரும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த முன்னோர்கள் வந்து எப்பப்போ ஆடி, புரட்டாசி, தை இந்த மூணு மாதம் அமாவாசை அப்போ நம்ம தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா அதை அவங்க ஏற்றுக்கிட்டு மகிழ்வாங்க. இதுலேயும் மகாலய அமாவாசை தினத்தப்ப எறும்பு, பசு, காகம், நாய், பூனை மற்றும் அந்தணர்களுக்கெல்லாம் நம்ம சாப்பாடு கொடுத்து அவங்க வயிறு நிறைஞ்சு பாராட்டினாங்க அப்படின்னா அந்த கடவுளே நேரில் வந்து நமக்கு ஆசீர்வாதம் அளித்த மாதிரியும் நமக்கு முன்னோர்களோட ஆசையும் டைரெக்டாக கிடைக்கிற மாதிரியும் அர்த்தம். தானம் கொடுக்கறது. இந்த மகாலய அமாவாசை தினத்தப்போ நம்ம கருப்பு உளுந்து, கருப்பு எள், வெல்லம், உப்பு, ஆடைகள், பார்லி இந்த மாதிரி தானியங்களை வந்து தானம் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இதனால் நமக்கு முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆடி அமாவாசை அடுத்து ஈரேழு லோகங்கள்லையும் நம்ம முன்னோர்கள் வந்து அவங்க இருக்கக்கூடிய பிதிர்லோகத்திலிருந்து மனிதர்கள் வாழக்கூடிய பூமிக்கு தங்கள் தலைமுறையினர் வந்து எப்படி வாழ்கிறாங்க அப்படின்றத பார்க்கறக்காக பூலோகத்துக்கு வருவாங்க. அப்படி வரக்கூடிய நாள் தான் இந்த ஆடி அமாவாசை அப்படின்றது. அடுத்தது மகாலய அமாவாசை. இந்த அற்புத நாளில் தான் பிதுர்கள் வந்து பூலோகத்தில் வந்து அடையிறாங்க. ஆடி அமாவாசையில் கிளம்புறதுக்கு அவங்க கடவுள்கிட்ட அனுமதி வாங்குற மாதிரியும், மகாலய அமாவாசையில் அவங்க பூமியை வந்து அடையிற மாதிரியும் புராணங்கள் சொல்லுது. தை அமாவாசை பிதுர்கள் வந்து அவங்கள வணங்கக்கூடிய தன்னோட தலைமுறை மக்களை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணி மீண்டும் பிதிர்லோகத்துக்கு திரும்புகிறதா ஐதீகம் இந்த தை அமாவாசையில். இந்த தை அமாவாசை நாளில் என்னென்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, தை அமாவாசை தினத்தில் நீர்நிலைகளுக்கு, அதாவது கடல், ஆறு அந்த மாதிரி இடங்களுக்கு சே போயிட்டு முன்னோர்களுக்கு பிடிச்ச அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஃபுட்டெல்லாம் நம்ம ப சமைச்சு அவங்களுக்கு படைச்சு திதி தர்ப்பணம் கொடு கொடுத்து அவங்கள நல்ல முறையில் வழிபடணும். அப்படி நீர்நிலைகளுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டிலேயே தர்ப்பணம் கொடுத்துட்டு அதில் வந்து நம்ம வீட்டுக்கு அருகில் இருக்கிற நீர்நிலைகள் எங்கே இருக்கிறோ அங்கே கொண்டு போய் போட்டுட்டு வந்துடலாம். அமாவாசை விரதம். தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நாளில் விரதத்துக்கு கண்டிப்பாக எல்லாரும் தயாராகிடணும். இன்றைக்கி நம்ம கண்டிப்பாக விரதம் இருக்கிறோம் அப்படின்ற முழு பக்தியோடு இருக்கணும். அன்னைக்கு தினத்தில் காலையில் குளித்து நீராடிட்டு முன்னோர்களை நினச்சி தர்ப்பணம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். குறிப்பாக அன்னைக்கு தினம் காலையில் விரதம் இருந்துட்டு முன்னோர்களுக்கு பிடிச்ச உணவை படைச்சு அதை வந்து காக்காக்கும் வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட்ணும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தை அமாவாசை எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா தை இருபத்தி ஒன்பது, அதாவது பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை வருது. பிப்ரவரி பத்தாம் தேதி நைட்டு ஒன்று இருபத்தி ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து பிப்ரவரி பதினொன்றாம் தேதி நைட்டு ஒன்று பத்து வரைக்கும் இருக்குது. அதனால் பிப்ரவரி பதினொன்றில் முழுவதுமாக முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கறது ஏற்ற நாள். அவர்களை வழிபடுறதுக்கும் ஏற்ற நாள். நம்ம பூஜை பரிகாரத்துக்கெல்லாம் வந்து ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் தவிர்த்துட்டு மற்ற நேரத்தில் செய்வது மிக சிறந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட வீடியோஸை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பார்த்துட்டு வாங்க. Thank you.